ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவில் வேலை செய்கிற நம்மள பலருக்கு நம்ம ஃபேமிலியை சவுதி அரேபியாவுக்கு கூட்டு வரணும்னு ஆசை இருக்கும். இதுக்காக ஃபேமிலி விசிட் விசா எடுக்கணும். இந்த ஃபேமிலி விசிட் விசாவில் மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபாரின் அஃபேர்ஸ் மற்றும் அப்சர் பிளாட்ஃபார்ம் மூலம் ஒரு சில அப்டேட்களை கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஃபேமிலி விசிட் விசாவில் என்ன மாதிரிலாம் அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க, வெளிநாட்டவர் இதில் என்னென்னலாம் கவனிக்க வேண்டியிருக்கும், அப்ளிகேஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும், இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெளிநாட்டவர் தங்களது குடும்பத்தை சவுதி அரேபியாவுக்கு கூட்டு வரணும்னா ஃபேமிலி விசிட் விசா எடுக்கணும். இந்த விசா 90 நாட்கள் மட்டுமே வேலிடிட்டியாக இருக்கும். வேணும்னா நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். மல்டிபிள் என்ட்ரி விசா எடுத்திருந்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு பல முறை தங்களது குடும்பத்தை கூட்டு வந்துக்கலாம். இந்த புதிய அப்டேட்டில் என்ன சொல்ல வராங்கன்னா, ஃபேமிலி விசிட் விசா அப்சர் பிளாட்ஃபார்ம் மூலம் மட்டுமே ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியும். வெளிநாட்டவரோட ஸ்பான்சர் டீட்டெயில்ஸ், இகாமா வேலிடிட்டி எல்லாமே ஆன்லைனில் வெரிஃபை பண்ணிக்கலாம். இந்த விசிட் விசாவை எக்ஸ்டென்ஷன் பண்ணுறதையும் ஆன்லைன் மூலமே அப்சர் அக்கௌண்ட் மூலமே நம்ம பண்ண முடியும். இகாமா குறைந்தது 90 நாட்கள் வேலிடிட்டியாக இருக்கணும். பாஸ்போர்ட் வந்து குறைந்தது 6 மாதங்கள் வேலிடிட்டியாக இருக்கணும். இது எல்லாமே இருந்தால் தான் உங்களால் ஆன்லைனில் ஃபேமிலி விசிட் விசா அப்ளை பண்ண முடியும். இந்த ஃபேமிலி விசிட் விசாவில் வெளிநாட்டவரோட மனைவி, பிள்ளைகள், பெற்றோர்கள், பிரதர் இல்லாட்டி சிஸ்டர் இவங்களுக்கெல்லாம் அனுமதி கிடைக்கும். சப்போஸ் கசின் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் இவங்களெல்லாம் கூட்டி வரணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஃபேமிலி விசிட் விசாவில் அனுமதி கிடைக்காது. இதற்கான அப்ளிகேஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும்னா, அப்சர் அக்கௌண்ட்டை லாகின் பண்ணிவிட்டு ஃபேமிலி விசிட் விசா சர்வீஸ் என்பதை தேர்வு செஞ்சீங்கன்னா அதில் அப்ளிகேண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும். அதில் நேம், இகாமா நம்பர், ஸ்பான்சர் ஐடி எல்லாத்தையும் கொடுத்துட்டிங்கன்னா ஃபேமிலி டீட்டெயில்ஸ் நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கும். பாஸ்போர்ட் நம்பர், அவங்க நேஷ்னாலிட்டி என்ன, ரிலேஷன் டைப் என்ன எல்லாத்தையும் கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரானிக் அப்ரூவல் கிடைக்கும். இந்த அப்ரூவல் வந்ததுக்கப்புறம் சவுதி எம்பசி இல்லை விஎஃப்எஸ் சென்டர் மூலமாக நம்ம ஸ்டாம்பிங் செய்யணும். இன்னொரு மிகப்பெரிய அப்டேட் இந்த விசிட் விசாவில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னா 270 நாட்கள் வரை உங்களால் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். உங்களோட ஃபேமிலி விசிட் விசா எக்ஸ்பயர் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த எக்ஸ்டென்ஷனை நீங்கள் அப்ளை பண்ணணும். இந்த வேலிடிட்டிக்கு அப்புறமும் நீங்கள் சவுதி அரேபியாவில் ஓவர் ஸ்டே பண்ணீங்கன்னா உங்களுக்கு 25,000 ரியால் வரை உங்களுக்கு அபராதம் போடுவாங்க. ஒரு சில நிபந்தனைகளும் கொடுத்துருக்காங்க. அப்ளிகண்ட்டுக்கு வேலிட் இகாமா இருக்கணும், ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பல்சரி எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபேமிலி விசிட் விசாவில் சவுதி அரேபியாவில் வேலை செய்யக்கூடாது. வெளிநாட்டவர் இந்த ஃபேமிலி விசிட் விசாவில் முக்கியமாக என்ன கவனிக்கணும்னா, சப்போஸ் ஃபேமிலி விசிட் விசாவில் நம்ம குடும்பத்தை இங்கே அழைச்சி வந்ததுக்கப்புறம் அவங்களோட வேலிடிட்டி எக்ஸ்பயர் ஆகிறதுக்கு முன்னாடியே எக்ஸ்டென்ஷனை அப்ளை பண்ணிக்கணும். இன்சூரன்ஸ் வேலிடிட்டியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். ஓவர் ஸ்டேவை அவாய்ட் பண்ணிக்கணும், இல்லாட்டி அபராதம் போடுவாங்க. இந்த அப்டேட்னால வெளிநாட்டவருக்கு என்னென்னலாம் நன்மை இருக்குன்னா, இந்த முழு ப்ராசஸும் டிஜிட்டலாக இருக்கிறதுனால எம்பசிக்கு செல்லும் தேவைகள் குறைஞ்சது, ப்ராசஸிங் டைம் குறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அப்சர், குவா எல்லா அக்கௌண்ட்டும் இன்டர்லிங்க்டாக இருக்கனால அப்ளிகேஷன் ப்ராசஸ் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஃப்யூச்சரில் சவுதி அரேபியாவில் எல்லாமே பயோமெட்ரிக்காக மாற போகிறதுனால டிஜிட்டல் விசா ப்ராசஸ் தான் அதிகரிக்கும். அதனால் ஃபேமிலி விசிட் விசா அப்ரூவல் இன்னும் ஈஸியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. மேலும் சவுதி அரேபியா பற்றிய தகவலுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.